Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கெட்ட குமாரனை குறித்த உவமையை குறிப்பாக பார்த்து வருகிறோம். இயேசு அற்புதமாக அந்த உவமையை வேத வசனத்தின் ஒரு முக்கிய தீமோடு இணைக்கிறார். வேத வசனத்தின் மிக முக்கியமான தீம் என்ன? தீம் என்னன்னா எக்ஸைல் அண்ட் ஹோம் கம்மிங்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். சுலபமாக சொல்ல முடியுது ஆங்கிலத்தில். தமிழில் என்ன அர்த்தம்? எக்ஸைல்னா என்ன? நாடு கடத்தப்படுவது அல்லது தன்னுடைய சொந்த நிலத்திலிருந்து, சொந்த இடத்திலிருந்து, ஊரிலிருந்து, நாட்டிலிருந்து அகற்றப்படுவது, வெளியேற்றப்படுவது, தனிமைப்படுத்தப்படுவது, அதுதான் எக்ஸைல். ஹோம் கம்மிங்னா அப்படி எக்ஸைல் பண்ணப்பட்டவர்கள், எக்ஸைலாக போனவர்கள், வெளியேற்றப்பட்டவர்கள் திரும்ப வருவது. என்ன அற்புதமான ஒரு காரியம் பாருங்கள், திரும்ப வருவது. இப்படி எக்ஸைல் பண்ணப்பட்டவர்கள், இப்படி அகற்றப்பட்டவர்கள், இப்படி இழந்தவர்கள் ஒரு விதமான உணர்வை உடையவர்களாக இருக்கிறாங்க. நாம் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோம், நம்முடைய சொத்தை இழந்துட்டோம், நம்முடைய சுதந்திரத்தை இழந்துட்டோம், நாம் இருக்க வேண்டிய நிலையில் இல்லை, இன்றைக்கு மாறி போச்சு நம்முடைய நிலைமை. இப்படி இருக்கிறதுக்காக கடவுள் நம்மளை உண்டாக்கலை, இப்படிப்பட்ட ஒரு உலகத்தையும் கடவுள் உண்டாக்கலை. நாம் ஒரு வேற ஒரு விதமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடவுள் நம்மளுக்கு இந்த வாழ்க்கையை தரலை, நம்முடைய ஆதி நிலையை இழந்து விட்டோம் என்கிற ஒரு தவிப்பு அவர்களுக்குள்ளே இருக்குது. ஒரு ஏலியனேஷன், சென்ஸ் ஆஃப் ஏலியனேஷன் சொல்லுவாங்க இல்லையா, தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோம் என்கிற ஒரு உணர்வு அவர்களுக்குள்ளே இருக்கிறது. அதை குறித்து என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ண முடியும், அதை குறித்து தேவன் என்ன பண்ணியிருக்காரோ அதுதான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு மூன்று காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். ஒன்று, மனுஷன் இன்றைக்கு இருக்கும் நிலைமை, ஹியூமன் கண்டிஷன், மனுஷனுடைய நிலைமை, எப்படி அவன் தன்னுடைய ஆதி நிலைமையை இழந்துட்டான் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இழந்தவனாய் நிற்கிறான், தன்னுடைய சுதந்திரத்தை தேவன் அவனுக்கு கொடுத்த வாழ்க்கையை இழந்துட்டாங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டாவது, இதுக்கு தீர்வு என்ன? சரி, பிரச்சனை என்னன்னு சொல்லியாச்சு. மனுஷன் தான் இருக்க வேண்டிய அந்த நிலையை இழந்துட்டான், கடவுள் கொடுத்த அந்த வாழ்க்கையை இழந்துட்டான், தன்னுடைய பரலோக தகப்பன் உண்டாக்க கொடுத்த வீட்டில் இல்லை. இப்போ திரும்பி வர்றதுக்கு என்ன சொல்யூஷன்? ஹோம் கம்மிங்க்கு என்ன சொல்யூஷன்? இந்த கதையில் முக்கியமான ஒரு பிரச்சனையை எல்லாரும் சுட்டி காட்டுகிறார்கள் இந்த ஓமையில், கெட்டகுமாரனுடைய ஓமையில். அது என்னென்னா, இந்த ஓமையில் வர்ற தகப்பன் நம்முடைய பரலோக தகப்பனாகிய தேவனை பிரதிபலிக்கிறார். தேவனை காட்டுறதுக்கு தான் இந்த தகப்பன். இந்த கதையில் வர்ற கெட்ட குமாரன் பாவிகள் எப்படி தேவன்கிட்ட திரும்புகிறாங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக. அப்போ தேவனிடத்தில் திரும்புகிற ஒரு பாவியை இந்த பரலோக தகப்பன், இந்த கதையில் காட்டப்படுகிற இந்த தகப்பன் எப்படி ஏற்றுக்கொள்கிறாரு?
அந்த அவன் செய்த பாவத்துக்காக எந்த பிராயச்சித்தத்தையும் அவர் எதிர்பார்க்கல, அதற்கான எந்த தண்டனையும் அவனுக்கு கொடுக்கல, அதற்கான எந்த கிரையும் அவன் செலுத்த வேண்டியதில்லைன்ட்டாரு. இன்னும் சொல்லப்போனால் அவன் செலுத்துறான்றான், கூலிக்காரனாக வந்துடுறேன் நான், கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரித்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் திருப்பி தந்துடுறேன்றான், வேண்டவே வேணான்றாரு. எடுத்த எடுப்பில் வந்த வேகத்தில் அவன் வாயை திறக்கிறதுக்கு முன்னால் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் அவனை உடனே மகனாக்கிடுறாரு. அவனுக்கு வஸ்திரத்தை போடுறாரு, அவனுக்கு பாதரட்சியை கொண்டு வந்து போட சொல்கிறாரு. ஏன்னா அடிமைகள் தான் பாதரட்சியை இல்லாமல் நடப்பாங்களாம், குமாரன் பாதரட்சி இல்லாமல் இருக்கக்கூடாது, இவன் பாதரட்சியை இல்லாமல் அந்த அளவில் வந்திருக்கான், பாதரட்சியை போட சொல்கிறாரு. அவனுக்கு மோதிரத்தை போட்டு விடுறாரு. குடும்பத்தில் அதிகாரம் அதில் இருக்குது, முத்திர மோதிரம் அது கொடுக்குறாரு. மகனாகிறார். இன்ஸ்டண்ட்டாக வந்த உடனே அப்படியே ஏற்றுக்கொள்கிறார். அப்போ ஏன் இந்த கதையில் இவ்வளோ பெரிய அருமையான உவமையை சொல்கிறாரு இயேசு, ஆனால் அது கிறிஸ்தவத்தில் இருக்கிற மிக முக்கியமான சத்தியத்தை இங்கே சொல்லாமல் விட்டுட்டாருன்றது நிறைய பேருடைய முறையீடு. அவங்க என்ன சொல்கிறாங்க, கிறிஸ்தவத்தில் சரித்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சத்தியத்தை ரொம்ப உறுதியாய் போதித்து வருகிறோம் கிறிஸ்தவத்தில். அது என்ன? இயேசு நமக்காக சிலுவையில் மரித்தார். ஏன் மரித்தார்ன்ற கேள்வி வருது. ஏன் மரித்தார்னா நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரிக்க வேண்டியதாயிற்று. ஏன் மரிக்க வேண்டியதாயிற்று? பாவத்தின் சம்பளம் மரணம். அது கர்த்தர் வாயில் தரன்னு சொல்லிட்டார். சொன்னதுனால அதை நிறைவேற்றி ஆகணும். சொல்லிட்ட பிறகு அதை செய்யாமல் இருக்க முடியாது. அதை நிறைவேற்றுறதுக்காக தான் சிலுவையில் மரித்தார். நம்முடைய பாவத்தை சுமந்தார், அதற்கான தண்டனையை சுமந்தார், கிரயத்தை செலுத்தினார், தம்முடைய ஜீவனை கொடுத்தார். ரத்தம் சிந்தது இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாதுன்னு சொல்லி இதெல்லாம் செஞ்சார் அப்படிங்கிறோம். ஆனால் அதெல்லாம் இங்கே ஒன்றுமே கிடையாதுன்றாங்க. என்ன சொல்கிறாங்க? இங்கே ஒன்றுமே கிடையாது. வந்த உடனே அவனை கரம் நீட்டி கட்டி அணைத்து கன்னத்தில் முத்தத்தை கொடுத்து வஸ்திரத்தை அணிவிச்சு மோதிரத்தை போட்டு பாதரட்சியை போட்டு கொளுத்த கன்று அடிக்க சொல்லி செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டார், கொண்டாட்ட ஆரம்பிச்சிட்டார். கிறிஸ்தவத்தில் பிரசங்கம் பண்ணுற சிலுவை மரணம், அங்கே அவர் தேவ ஆட்டுக்குட்டியாக இருக்கிறார், நமக்காக பலியிடப்பட்டார், நம்முடைய பாவத்தை சுமந்தார், இதெல்லாம் எங்கே இருக்குது இங்கே அப்படிங்கிறாங்க. பாருங்க, நீங்கள் அப்படி கதையை வாசித்தீங்கன்னா அந்த கதையை அதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிற மாதிரி அதை சொல்கிறதுக்கு இந்த கதையை பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. ஒரு முக்கியமான ஒரு சத்தியத்தை இங்கே காணாமல் நாம் விட்டு விடுகிறோம். பாருங்கள், லூக்கா 15ஆம் அதிகாரம் துவக்கத்துக்கு போனீங்கன்னா அங்கே தானே கான்டெக்ஸ்ட் இருக்குது. நான் ஒரு ஒரு தடவையும் சொல்லி வர்றேன் இல்லையா? கான்டெக்ஸ்ட்னா இயேசு போதிக்கிறாரு, அங்கே பாவிகளும் வரி வசூலிக்கிறவர்களும் வர்றாங்க. இவங்கெல்லாம் அந்த சமுதாயத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாதவர்கள். அவர்கள் வந்து இன்னும் கேட்டால் நெருங்கி வந்து ஒரு பிரசங்கத்துக்காக வந்துட்டாங்க, ஃப்ரண்ட் சீட்டுக்கு வந்துட்டாங்க. வேதபாரகரும் பரிசேயரும் அவர்கள் வந்து இந்த மூத்த குமாரன் டைப்பு, இந்த பாவிகள் வந்து இந்த கெட்ட குமாரன் டைப்பு, ரெண்டு டைப்பும் வந்திருக்கிறாங்க. இந்த கதையை அதனால தான் வந்தது பாருங்க. கெட்ட குமாரன் டைப்பெல்லாம் யார்? பாவிகள், வரி வசூலிக்கிறவர்கள். மூத்த குமாரன் டைப் யார்?
இந்த பரிசேயர் வேதபாரகர்கள். இந்த பரிசேயர் வேதபாரகர்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இவங்களை எப்படி சேர்க்கலாம் நீங்கள், பாவிகளை எப்படி சேர்த்துக்கலாம் நீங்கள், இது ஒரு ஆவிக்குரிய கூட்டத்தில் அவங்களுக்கு என்ன இடம் இருக்குது, அதெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி அவங்க வர்றாங்க. அவங்க முறுமுறுப்புக்கு பதிலளிக்கும்படியாக தான் இந்த உவமையை சொல்லுகிறார். நேரம் இந்த உவமைக்கு வரல. முதல்ல என்ன உவமையை சொல்கிறாரு? முதல்ல வந்து ஒரு மெய்ப்பன் 100 ஆடுகளை வச்சுருக்கிறான். ஒன்று தொலைஞ்சு போச்சு, 99 விட்டுட்டு அந்த காணாமல் போன ஒன்று முன்னால் ஓடுறான். அதை சொல்கிறார், தேடுறதுக்கு ஓடுறான் மெய்ப்பன். 99 விட்டுட்டு ஓடுறான். தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்ச சந்தோஷத்தில் தோளில் போட்டு தூக்கிக்கிட்டு வந்து தன்னுடைய நண்பர்களெல்லாம் கூப்பிட்டு தன்னோடு சேர்ந்து மகிழும்படியாக அழைக்கிறான். பாட்டி கொண்டாட்டம், வாங்க எல்லாம் செலிப்ரேட் பண்ணுவோம், ஆடு தொலைஞ்சு போச்சு நான் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறான். ரெண்டாவது கதை, காணாமல் போன காசு. 10 காசு வச்சிருக்கா ஒரு பெண்ணு, ஒரு காசை இழந்துடுறா. அந்த ஒரு காசுக்காக வீட்டையே தலைகீழாக்கி தொடச்சி பெருக்கி அந்த ஒரு காசை கண்டுபிடிக்கிறா. ஒரு காசு தானே விடல, அந்த ஒரு காசுக்காக அவ்வளோ அலைஞ்சு கண்டுபிடிக்கிறா. கண்டுபிடிச்சிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு மறுபடியும் பார்ட்டி கொண்டாட்டம், வாங்க நான் கண்டுபிடிச்சிட்டேன், காணாமல் போன காசு கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷத்தில் கண்டுபிடிக்கிறா. இதை சொல்லிட்டு மூணாவது கதை டோட்டலாக வித்தியாசமாக இருக்குது. மூணாவதுல காணாமல் போன மகன். ஒரு தகப்பன், 2 குமாரர், ஒரு மகன் வந்து வழி தப்பி போயிட்டாங்க. வழி தப்பி போன ஆடு மாதிரி தப்பான வழியில் போய் கெட்டு போய் அவன் போயிட்டான், நாசமாயிட்டான். ஆனால் அவனை தேடி போடுறதுக்கு ஒரு ஆள் இல்லையே, யாரும் தேடியே போகலையே அவனை. வேணும்னே இயேசு இப்படி கொண்டாடுறாரு பாருங்க கதையை. ஏன் இப்படி கொண்டாடுறாருன்னா, நாம் அந்த கேள்வியை கேட்கணும்னு தான். யார் தேடி போயிருக்கணுங்கிற கேள்வியை நாம் எழுப்பணுன்றதுக்காக தான். இந்த 15ஆம் அதிகாரத்தை 1லேருந்து கடைசி பேசுகிற வரைக்கும் நேராக வாசித்தீங்கன்னா, ஸ்ட்ரைட்டாக வாசித்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரைக்கிங்காக இருக்கும் அந்த வித்தியாசம். ஆடு காணாம போனதுக்கு 99 விட்டு அவன் ஓடுறான். ஒன்று தேடி கண்டுபிடிச்சதுல இந்த ஒன்று கிடைச்சதுல அவ்வளோ பெரிய சந்தோஷம். 10 காசு இருக்குது, ஒரு காசு தொலைஞ்சதுக்கு வீட்டையே பெருக்கி சுத்தம் பண்ணி கண்டுபிடிக்கிறா. அதில் பெரிய சந்தோஷம். எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டி வைக்கிறா. ஒரு பையன், 2 குமாரர்கள் இருக்கிறாங்க. ஒரு பையன் அவன் கெட்டு போயிட்டான், வழி தப்பி போயிட்டான். தேடி போயிருக்க வேணாமா? அவனை கூப்பிட்டு வர வேணாமா? யாராவது போயிருக்க வேணாமா? காசு இவனை காட்டில் முக்கியமா? ஒரு ஆடு இவனை காட்டிலும் முக்கியமா? பையன் போனதுக்கு யாரும் போலையே அப்படிங்கிற கேள்வியை நாம் கேட்க வேணும் என்று சொல்லி தான் யார் போயிருக்கணும், ஏன் போலன்ற கேள்வியை நாம் கேட்க வேணும் என்று சொல்லித்தான் இயேசு இப்படி கதையை சொல்கிறார். யார் போயிருக்க வேணும்னு அந்த சமுதாயத்தில் இந்த கேள்வியை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா சுலபமாக பதில் சொல்லியிருப்பாங்க. அந்த சமுதாயத்தில் என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க? மூத்த குமாரன் தான் ஏன் போயிருக்கணும், தகப்பன் போகணும்னு சொல்ல மாட்டாங்க, மூத்த குமாரன் தான் போயிருக்கணும். ஏன் மூத்த குமாரனுக்கு அந்த பொறுப்பு? மூத்த குமாரனை பற்றி ஏற்கனவே பார்த்தோம் நம்ம. அவனுக்கு ஒரு விசேஷ அந்தஸ்து வீட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சொத்தில் 2 மடங்கு அவனுக்கு கொடுக்கப்படுகிறது, மீதி தான் மற்றவங்களுக்கு.
அப்போ சொத்துல பெரும்பகுதி அவங்க கையில் போகுது. ஏன் அவங்க கையில் போகுதுன்னா, அவன் தான் குடும்பத்தை குடும்பமாக வச்சிருக்க வேண்டிய பொறுப்பு அவன் தான். குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்றுனா அவன் தான் ஒரு ஆதரவாக அரவணைப்பின் ஆளாக இருக்க வேண்டும். அவன் தான் போய் தேடி பிடிச்சி கொண்டாந்துருக்கணும் அவனை. அப்படி பார்த்தா அதனால தான் அவனுக்கு அவ்வளோ பெரிய சொத்து கொடுக்கப்பட்டது. ஏன்னா அவன் தான் பொறுப்பு. குடும்பத்தில் யாருக்காவது நாளைக்கு தொல்லை பிரச்சனை இருந்ததுன்னா அவன் தான் பொறுப்பு. அப்படிங்கிறதுக்காக தான் அவ்வளோ பெரிய அந்த கலாச்சாரத்தில் அவ்வளோ பெரிய பொறுப்பு அந்த மூத்த மகன்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவனுக்கு ஏராளமான ஆஸ்தி கொடுக்கப்பட்டது, எல்லாம் கொடுக்கப்பட்டது. அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். ஏன்னா அந்த பொறுப்பை அவன் நிறைவேற்றணும். அந்த விதத்தில் அவன் தான் போயிருக்கணும். ஒரு அருமையான கதை ஒன்று இருக்குது பாருங்கள். அது புஸ்தகமாக விற்கிது, இ புக்காக கிடைக்குது. த பைலட்ஸ் பிரதர்ன்றது அந்த கதையினுடைய பேர். எதை பற்றிய கதை என்று சொன்னால், அமெரிக்காவில் இந்த வியட்நாம் வார்னு ஒரு வார் வியட்நாமில் நடந்தது இல்லையா, அதில் அமெரிக்கர்கள் வந்து தலையிட்டாங்க. தலையிட்டு பல வருஷங்களாக அந்த வியட்நாம்காரங்களுக்கு உதவி செய்யும்படியாக அங்கே போனாங்க. அதில் நிறைய பேர் அமெரிக்க இராணுவ வீரர்கள்லாம் செத்தாங்க பாருங்கள். அதில் ஒருவன் ஒரு 20-25 வயசு உள்ள வாலிபன் ஒருத்தன், அந்த இராணுவத்தில் இருந்த அமெரிக்கன் ஒருத்தன் இருந்து, அவன் ஒரு முறை ஒரு பிளேனில் போயிருக்கிறான். ஏதோ விரோதிகள் எங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னு பார்த்து சொல்கிறதுக்காக பறந்துருக்கிறான். பறந்து இன்னொருவரோட போயிருக்கிறான். போனவன் திரும்பி வரவே இல்லை, ஆளை காணும். மிஸ்ஸிங் பர்சன் ரிப்போர்ட்டில் வந்துருச்சு. அவனுடைய வீட்டுக்கு அதை தெரியப்படுத்தினாங்க. அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு தேடினாங்க. எந்தெந்த வழிகளில் தேட முடியுமோ கவர்மெண்ட் அதிகாரிகள்கிட்ட சொல்லி எப்படியெல்லாம் ஆக்ஷன் எடுக்கணுமோ எல்லாம் ஆக்ஷன் எடுத்து பார்த்தாங்க. ஒரு பதிலும் வரல. கடைசியில் அவனுக்கு ஒரு மூத்த சகோதரன் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு இது பொறுக்கலை. ஏன்னு சொன்னால், 7 வருஷத்துக்கு முன்னால் இவன் காணாமல் போன அதே நாள் அவங்க அப்பா நடுக்கடலில் காணாமல் போயிட்டார். மெர்ச்சன்ட் நேவியில் கேப்டனாக இருந்தவர் அவர். காணாமல் போயிட்டார். கடைசி வரைக்கும் கிடைக்கல அவர். தகப்பன் எங்கே போனார்னு தெரியாது, கடலில் எங்கேயோ காணாமல் போயிட்டார். அதுபோலவே 7 வருஷத்துக்கு பிறகு கரெக்டாக அதே தேதியில் ஆச்சுன்னொன்று அவனுக்கு அதை மாதிரி ஒரு அதிர்ச்சி அவனுக்கு கிடையாது பாருங்கள். அவ்வளோ அதிர்ச்சி விட்டுறவனாக அவன் வந்து கடைசியில் என்ன பண்ணுறான், வியட்நாமுக்கே போகிறான். வியட்நாமுக்கே போய் காடுகளுக்குள்ளே போகிறான். யுத்தம் நடக்கிற இடத்துல யுத்த களத்தில் போய் இறங்கி தேட ஆரம்பிச்சிட்டான். தேட ஆரம்பித்தா அது ரொம்ப டேஞ்சர் பாருங்கள். ஏன்னா சிக்கனான்னா அவ்வளோதான், எதிராளிகிட்ட சிக்கனா அவ்வளோதான். அமெரிக்கனாக இருக்கிறதுனால தூக்கி உள்ளே போட்டுருவாங்க, இல்லை சித்திரவதை பண்ணுவாங்க, எல்லாம் நடக்கும், கொல்லுவாங்க, உயிருக்கே ஆபத்து பாருங்கள். ஆனால் தன்னுடைய சகோதரனுக்காக போய் தேடு தேடுன்னு தேடுறான்.
அந்த கதையில் சொல்ல, அவன் ஒரு ஒரு நாள் அவனே எழுதியிருக்கான் பாருங்க. அவனே ஒரு டைரி மாதிரி மெயின்டைன் பண்ணி என்ன நடந்துன்னு எழுதியிருக்கிறான். அந்த ரெண்டு இராணுவங்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே இவனை பார்த்து அவ்வளோ பெரிய ஆச்சரியம் அதிசயமாக பார்க்குறாங்களா இவனை. ஏன் ஒரு தம்பி செத்து போயிட்டான்னு தேடுறதுக்கு வந்துட்டியா நீ? அதுக்குன்னு இப்படியா தேடுவாங்க? அலைஞ்சு அலைஞ்சா தேடுவாங்க. காட்டுக்குள்ளெல்லாம் வந்து யுத்தம் நடக்கிற இடத்துல நாங்கள் சுட்டுட்டு இருக்கிறோம், இங்கேயா வந்து தேடுவாங்க. ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க, இவனுடைய அன்பு எப்படிப்பட்டது, ஒரு தம்பிக்காக இவ்வளவு வந்து தேடுறானே இவன், இவ்வளவு அதிகமாக தேடுறானேன்னு சொல்லி அவனை அதிசய ஆச்சரியமாய் பார்த்தார்களாம். அதனால் அவனை ஒன்றுமே செய்யலையான். அவன் பத்திரமா வீடு திரும்பி வந்தான். அவனை ஒன்றுமே செய்யலை. எல்லாருக்கும் அவனை கண்டு ஆச்சரியம். ரெண்டு தரப்பினருக்குமே, இராணுவங்களில் ரெண்டு இராணுவங்களுக்குமே அவனை பற்றி எங்கே போனாலும் அவனை யாரும் தொட மாட்டாங்களாம். அவனுக்கு பேர் என்னன்னு வச்சுட்டாங்களாம். அவனை எப்படி சொன்னாங்களாம்? The brother. அவன் பேர் அவ்வளோதான், the brother. அவன் யார்? அவன் பேர் கிடையாது அவனுக்கு, the brother. அவன் தான் சகோதரன். சகோதரன்னா அப்படி தான் இருக்கணும்னு அவனை பேரே அப்படி வச்சுட்டாங்க. ஏன்னா சகோதரன்னா அப்படி தான் இருக்கணும். அப்படி அல்லவா இருந்திருக்கணும் இந்த மூத்த சகோதரன். இளைய சகோதரன் வழி தப்பி போய் கெட்டு போய் நாசமாக போய் ஊரை விட்டு போய் எல்லாத்தையும் நாசமாக்கி பிச்சைக்காரன மாதிரி ஆகியிருக்கான். இந்த மூத்த சகோதரன் போய் எவ்வளவு செலவானாலும் நான் போய் கூப்பிட்டு வரேன்னு சொல்லி அவங்க அப்பாட்ட சொல்லி, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் போய் அவனை அழைச்சிட்டு வரேன், திரும்ப அவனை சரி பண்ணுவோன்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்க வேணாமா? கூப்பிட்டு வரலையே, எப்படி இருக்கு பாருங்க. கூட்டிகிட்டு வரலை. இந்த உவமையில் பாருங்க, கடைசியில் அந்த மூத்த சகோதரன் வந்து கொண்டாட்டம் நடக்கிறத கேட்டு அறிஞ்சிட்டு ஒரே ஆட்டம் பாட்டமாக இருக்குது, விருந்து நடக்குது. தகப்பன்ட்ட முறையிடுறான், எனக்காக ஒரு நாளும் விருந்து வச்சதில்லை நீர், இவன் இந்த கெட்டு போன பையன் இவனுக்காக இவ்வளோ பெரிய விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி முறையிடுகிறான் பாருங்க. அதுக்கு தகப்பன் சொல்கிற பதிலை கவனிங்க. தகப்பன் சொல்கிறான், மகனே நீ எப்போதும் என்னோடு இருக்கிறாய். 31வது வசனம் லூக்கா 15. நீ எப்போதும் என்னோடு இருக்கிறாய், எனக்குள்ளதெல்லாம் உன்னுடையதாக இருக்கிறது. அப்போ அன்றைக்கு அந்த தகப்பன் வீட்டில் இருந்த அத்தனை சொத்தும் அந்த மூத்த குமாரனுது. ஒன்றும் அந்த இளைய குமாரனுக்கு சொந்தம் இல்லை. எல்லா வஸ்திரமும் மோதிரமும் எல்லாமே, கொளுத்த கன்று எல்லாமே இவனுடையது தான் பாருங்க. எல்லாருமே இவனுடையது ஆயிட்டதுனால, மூத்த குமாரனுடையது ஆயிட்டதுனால, இந்த தகப்பன் இன்றைக்கு இந்த இளைய குமாரனை திரும்ப கொண்டு வந்து குடும்பத்திலே அவனை சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே வழிதான் உண்டு. இந்த மூத்த குமாரனுடைய செலவிலே தான் அதை செய்ய வேணும். ஒரு நய பைசா கூட அங்கே இவனது இல்லாமல் வேற செலவழிக்க முடியாது. எல்லாம் இவனுக்கு சொந்தம். விருந்து இவன் செலவில் நடக்குது, வஸ்திரம் இவன் செலவு, மோதிரம் இவன் செலவு, பாதரட்சை இவன் செலவு, எல்லாமே இவன் செலவு, மியூசிக் இவன் செலவு, டான்ஸ் இவன் செலவு, எல்லாம் இவன் செலவு.
இந்த மூத்த சகோதரனுடைய செலவிலே அல்லாமல் வேற விதத்தில் தகப்பன் இந்த இளைய மகனுக்கு வாழ்வு கொடுக்கவே முடியாது. அவனுக்கு வாழ்வளிக்கவே முடியாது, குடும்பத்தில் திரும்ப சேர்க்கவே முடியாது. இந்த உவமையில் இந்த மூத்த சகோதரன் இந்த பரிசேயனை மாதிரி சித்தரிக்கப்படுறான். நம்முடைய கதையில் வர்ற மூத்த குமாரன் இப்படிப்பட்டவர் அல்ல. அந்த கதையில் அப்படி சொன்னார். ஏன்னா அந்த கான்டெக்ஸ்டில் அந்த பரிசேயரை கண்டிக்கும்படியாக சொன்னார். நம்முடைய கதையில் வர்ற மூத்த குமாரன் இப்படிப்பட்டவர் அல்ல. நமக்கு வேற ஒரு விதமான மூத்த குமாரன் தேவை. என்ன விதமான மூத்த குமாரன் நமக்கு தேவை? நம்ம பரலோக பிதா நம்மை திரும்ப கொண்டு வந்து இந்த குடும்பத்தில் சேர்க்கணும்னா, நமக்கு வாழ்வளிக்க வேணும் என்று சொன்னால் இந்த மூத்த குமாரன் வில்லிங்காக இருக்கணும் கிரயம் செலுத்துவதற்கு, அந்த செலவையெல்லாம் ஏற்றுக்கொள்வதற்கு. என்ன விதமான மூத்த குமாரன் நமக்கு தேவை? வெறும் அமெரிக்காவிலேருந்து வியட்நாம் போகிற மூத்த குமாரன் இல்லை, அங்கே போய் காடுகளில் தேடின மூத்த குமாரன் இல்லை, பரலோகம் துறந்து பூலோகம் வந்த மூத்த குமாரன், காணாமல் போனதை தேடவும் ரட்சிக்கவும் வந்தேன்னு சொல்கிற அந்த மூத்த குமாரன், உலகெங்கிலும் சந்து பொந்துகளில் இருக்கிற நம்மளை தேடி கண்டுபிடிச்சிருக்கிறாரு இந்த மூத்த குமாரன். அப்படிப்பட்ட ஒரு மூத்த குமாரன் அவசியம். அவர் ஏதோ நம்ம ஏற்படுத்தின நஷ்டத்துக்கு கஷ்டத்துக்கு கொஞ்சம் கிரையம் ஏதோ செலுத்தி கொஞ்சம் பணத்தை செலுத்தி எல்லாம் சரி பண்ணுறவர் அல்ல. இதுக்கு கிரையம் எவனுமே செலுத்த முடியாது. இந்த உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய பணக்காரன் கூட ஒரு மனுஷனுக்கு கிரையம் செலுத்த முடியாது. அப்பேற்பட்ட கிரயத்தை தன்னுடைய ஜீவனை கூட, மாசற்ற ரத்தம் தேவைப்படுகிறது பாவத்தை போக்குவதற்கு, குற்றமற்ற பலி தேவைப்படுகிறது இந்த பாவம் மன்னிக்கப்படுவதற்கு, இந்த பாவி ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு. மாசற்ற ரத்தம் எங்கே இருக்குது? எல்லா ரத்தமும் தீட்டுப்பட்ட ரத்தம். மாசற்ற பலி எங்கே இருக்குது? கிடையாது. எல்லாருமே பாவிகளாக தான் இருக்கிறோம். அதனால தான் தேவ குமாரனே தேவ ஆட்டுக்குட்டியாய் வந்தார். மாசற்றவர், பழுதற்றவர், பாவமற்றவர். தம்முடைய ரத்தத்தை சிந்தி ஜீவனையே கிரயமாய் கொடுத்து, அல்டிமேட் பிரைஸ் பாருங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஜீவனையே கிரயமாக கொடுத்து நம்முடைய கடனை தீர்த்து கிரயத்தை செலுத்தி நம்மை மீட்டு கொண்டார். கல்வாரி சிலுவையில் நிர்வாணமாக தொங்கினார். ஏன்? நமக்கு அருமையான வஸ்திரம், நீதியின் வஸ்திரம் அணிவிக்கப்பட்டு நாம் அந்தஸ்தை பெறும்படியாக, குமாரன் என்ற அந்தஸ்தை பெறும்படியாக அந்த பாடுகளின் பாத்திரத்திலிருந்து அவர் குடித்தார். ஏன்? கெத்செமனே தோட்டத்தில் சொன்னார் இல்லையா, அந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும் உமக்கு சித்தமானால். இருந்தாலும் அப்புறம் சொல்கிறாரு, என்னுடைய சித்தமல்ல உம்முடைய சித்தமே ஆக கடவுதுன்னு மரணத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டார். தன்னை ஏற்றுக்கொண்டார். தேவனுடைய நியாய தீர்ப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இந்த பாடுகளின் கப்பை நான் எடுத்துக்கொள்கிறேன், நான் குடிக்கிறேன், நான் ரெடி, பாடுபட ரெடி. ஏன்? ஏனென்று சொன்னால், நாம் விருந்தில் உட்கார்ந்து புசித்து குடிக்க வேணும் என்கிறதற்காக அவர் அந்த பாத்திரத்திலிருந்து குடித்தார்.
நமக்கு ஒரு பர்ஃபெக்ட் எல்டர் பிரதர் பாருங்க. இந்த மூத்த சகோதரன் ரொம்ப பூர்ணமானவர். இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய மூத்த குமாரன். இந்த மூத்த குமாரன் கிரயம் செலுத்தாவிட்டால் பிதா நம்மை கொண்டு வந்திருக்க முடியாது, தம்முடைய குடும்பத்தில் கொண்டு வந்து சேர்க்க முடியாது. இவருடைய செலவில் தான் நம்ம வரணும், இவருடைய கிரயத்தில் தான் நாம் வந்து சேர முடியும். இவர் ஜீவனை கொடுத்ததுனால, ரத்தத்தை சிந்தினதுனால தான் நாம் வர முடியும். அதனால தான் பாருங்கள், இவர் வந்தபோது இவர் என்ன சொல்கிறாரு? நரிகளுக்கு குழிகள் உண்டு, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லைன்னு சொன்னார். எக்ஸைல். இவர் ஒரு இருக்க வேண்டிய இடத்தை விட்டுட்டு வெளியே வந்தவர். இவர் எக்ஸைலில் வந்திருக்கிறாருங்க. பரலோகம் திறந்து பூலோகத்துக்கு வந்திருக்கிறாரு. இவர் பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய் சிலுவையில் அறையப்பட்டவர். அந்த ஸ்கேப் கோட் மாதிரி பாவ நிவாரணனால ரெண்டு ஆடு, ஒன்று வந்து கொல்லப்படும், இன்னொன்று வந்து கொண்டு போய் வெளியே கொண்டு போய் விடுவாங்களாம், கொண்டு போய் வனாந்திரத்தில் விடுவாங்களாம். அது அங்கே போய் காஞ்சி சாகும். அது அப்படிப்பட்டவர் போல இவர் பட்டணத்துக்கு வெளியே சிலுவையில் அறையப்பட்டு சிலுவையில் தொங்கினார். தொங்கும் போது என்ன சொல்கிறாரு? இவர் எக்ஸைலில் இருக்கார் பாருங்க. இவர் சொல்கிறாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு சொல்கிறாரு. ஏன் இதை செய்தார்? ஏன் பரலோகம் திறந்து பூலோகத்துக்கு வந்தார்? ஏன் அவர் இருக்க இடத்த விட்டு இந்த கோர நிலைக்கு வந்தார் அவர்? ஏனென்றால் நாம் தேவனுடைய குடும்பத்திலே சேர்க்கப்படும்படியாக, நாம் தேவ ஆசீர்வாதங்களை பெறும்படியாக அப்படி வந்தார். இதுதான் சொல்யூஷன், தேவனுடைய தீர்வு.